சங்கைக்குரிய சகோதரர்களே பாசத்திற்குரிய மூவிகளே ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகிற பொழுது தொழுது முடிந்து துவா செய்கிற பொழுது அல்லது வேற ஏதாவது நல்ல காரியத்தை செய்துவிட்டு கேட்கிற துவாவிலே தவிர்க்க முடியாத யாரும் மறந்து விடாத சொல்லப்போனால் அவசியம் கேட்க வேண்டிய நாம் எல்லோரும் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு துவா தான் நம்மிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை படித்து அறிஞ்சவர்கள் அறிந்தர்கள் முதல் பாமரர்கள் வரை எல்லோருக்கும் தெரிந்த ஒரு துவா ரபனா ஆத்தினா துன்யா ஹசனா ஒஃபில் ஆகிரி ஹசனத்தும் அன்பானவர்களே இந்த துவா என்ன சொல்லுகிறது ஏன் நாம் மடக்கி மடக்கி கேட்கிறோம் எல்லா தொழுகையிலும் தொழுது முடித்ததற்கு பிறகு இமாம் துவாவை நிறைவு செய்கிற பொழுது இந்த துவாவை சொல்லிதான் நிறைவு செய்கிறார் நாமும் தனியாக கேட்கிற பொழுது இந்த துவாவை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம் இதில் என்ன இருக்கிறது இன்று நாம் அதை தான் பார்க்கின்றோம் ஒரு மூமினின் அடையாளம் இந்த துவா மூமினாக இருப்பவர் மட்டும்தான் இப்படி துவா செய்வார் திருக்குறானிலே அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய விவரங்களை எல்லாம் சொல்லி முடித்து விட்டு அசத் நிறைவு செய்ததற்கு பிறகு இறைவனை நீங்கள் துதியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றார் கதிகிரிக்கும் ஆபாக்கும் அவ் அஷத் அதிக்கிறார் பண்டைய காலத்திலே எப்படி பழக்கம் இருந்தது என்றால் ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நிறைவு செய்ததற்கு பிறகு தங்களுடைய குடும்பப் பெருமை பாரம்பரியத்தினுடைய பெருமை நாங்கள் எந்த வம்சம் எந்த வம்சத்தின் சிறப்பு என்ன என்று ஒவ்வொருவரும் தங்களுடைய பெருமையைப் பற்றி பீட்டிக் கொண்டிருப்பார்கள் அல்ல சொன்னான் அப்படியெல்லாம் செய்யாதீர்கள் ஒரு புனிதமான காரியத்தை வணக்கத்தை நிறைவு செய்துவிட்டு இதுபோன்றுண்டான இதுபோன்று உண்டான குளப்பெருமையை கோத்திரப்பெருமையை வம்சப் பெருமையை பேசி தெரியாதீர்கள் இறைவனை துதியுங்கள் உங்கள் பெருமையை உங்கள் பரம்பரையின் பெருமையை பேசுவதை விட அதிகமாக இறைவனை நீங்கள் துதியுங்கள் அப்படி சொல்லிட்டு அதுல அடுத்து ஒரு செய்தி சொல்றான்சிமை மனிதர்களிலே சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கிறது தெரியுமா இறைவா எனக்கு உலகத்தில் கொடு என்று கேட்கிறார்கள் உலகத்தில் அதை கொடு இதை கொடு அப்படி ஆக்கு இப்படி ஆக்கு என்று உலகத்தோடு அவர்களுடைய சுத்தி முடித்து விடுகிறது அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது எல்லாம் உலகம் உலகம் என்று அவர்களுடைய பிரார்த்தனை இங்கேயே முடிகிறது மறுமையில் எதுவும் கிடையாது சொல்லிட்டு அடுத்து சொல்றான் அதே மனிதர்களில் சிலர்கள் இருக்கிறார்கள் அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் தெரியுமா மையகோலுரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனா ஒஃபினா அதாவன்னா மூன்று விஷயத்தை மையப்படுத்தி அவர்களின் பிரார்த்தனை இருக்கும் எப்படி கேட்பார்கள் இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மையைக் கொடு மறுமையிலும் நன்மையைக் கொடு நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு இதான் அந்த மூணு உலகத்திலும் எங்களுக்கு நன்மையைக் கொடு நாளை மறுமையிலும் நல்லதை கொடு கொடிய நரக வேதனை விட்டு எங்கள் எல்லோரையும் காப்பாற்றி விடு என்று கேட்பார்கள் இவர்கள்தான் உண்மை மூமீன்கள் என்று அல்லா அடையாளப்படுத்துகிறான் எனவேதான் நான் சொன்னேன் இந்த துவா என்பது மூமியின் அடையாளம் எனவேதான் நபிகள் நாயகம் அலி செல்லம் என்ன துவா செய்தாலும் அதனுடைய இறுதியிலே ரப்பநாத்தினா பி இந்த துவாவை ஓதாமல் அவர்கள் தங்களுடைய துவாவை முடிப்பதில்லை எல்லோருக்கும் தெரிந்ததுவாயு நாம் மக்காவிற்கு போகிறோம் புனித ஹஜ்ஜையோ உம்ராவையும் நிறைவு செய்கிறோம் உம்ரா செய்தாலும் தவாஃப் என்றால் இறை இல்லமாம் காபாமை வளம் வருவதற்கு பெயர் தவாஃப் ஏழு முறை சுற்றி வந்தால் அதற்கு பெயர் ஒரு தவாப் என்ற இது தாண்டி சும்மா இருக்கிற நேரத்திலும் தவாஃப் செய்து கொண்டே இருக்கலாம் தொழுகைக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது இந்த நேரத்தில் தொழ வேண்டும் இந்த நேரத்தில் தொழக்கூடாது சூரியன் உதிக்கிற பொழுது தொழக்கூடாது சூரியன் உச்சிக்கு வரும் பொழுது தொடக்கூடாது சூரியன் மறைகிற பொழுது தொழக்கூடாது நோன்புக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது வருடத்தில் ஒரு மாதம் ரமதான் முழுக்க நோன்பு வைக்க வேண்டும் மற்ற நாட்களில் பதிமூன்று பதினாலு பதினைந்து நோன்பு வைப்பது பிறை கிணக்கில் வைப்பது சொன்னது இதை தாண்டி நோன்பு வைக்கலாம் ஆனால் ஐந்து நாட்கள் வருடத்தில் ஐந்து நாட்கள் நோன்பு வைக்க கூடாது இரண்டு பெருநாளில் நோன்பு வைக்க கூடாது ஹஜ்ஜி பெருநாளினுடைய அந்த பிறை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயா மு என்று சொல்லக்கூடிய தக்பீர் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த தினங்களிலே எந்த நோவும் யாரும் வைக்கக்கூடாது அப்போ ஒரு கட்டுப்பாடு ஆனா வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் செய்து கொண்டே இருக்கலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குமே தவாப் தான் எல்லா நேரத்திலையும் செய்யலாம் அதற்கு கட்டுப்பாடு கிடையாது இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்ற தடை கிடையாது கியாமத்து வரை அந்த தவாப் இருந்து கொண்டே இருக்கும் எனவேதான் பெருமானா சொன்னார்கள் கியாமத்தின் அடையாளங்களில் முக்கியமானது இறையில்லமாம் காபாவின் தவாப் நிப்பாட்டப்பட்டுவிடும் தவாஃபே இருக்க அந்த இடத்தில் அந்த புனிதமான தவாஃபினுடைய இடத்திலே ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு துவாவை பெருமானார் கேட்டு தந்தார்கள் முதல் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் இரண்டாம் சுற்று இந்த துவாவை ஓதுங்கள் என்று ஏழு சுற்றுக்கும் ஏழு துவாக்களை பெருமானார் செல்ல அலிசன் கேட்டு தந்தார்கள் ஆனால் அந்த தவாஃபிலே காபா என்பது சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அதற்கு நான்கு பக்கங்கள் இருக்கிறது ஹஜரல் அஸ்வதி என்ற ஒரு கல் இருக்கக்கூடிய அந்த பாகத்திலிருந்து தவாஃப் துவங்கும் அங்கிருந்து மூன்று பக்கங்களை அதாவது காபாவினுடைய மூன்று பக்கங்களை மூன்று கார்னர்களை கடந்து நான்காவது கார்னர் அதற்கு பெயர் தான் ருகுனே யமானி அந்த கார்னர்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஹஜரல் அஸ்வது கல் இருக்கக்கூடிய அந்த கார்னர் வரை என்ன துவா ஓத வேண்டும் ஏழு தவாஃபிலும் ரப்பனா ஹத்தினா வித்யா ஹசனா துவா தான் ஓத வேண்டும் ஹஜ்ஜி உம்ரா போன எல்லா உம்மா உமார்கள் ஹாஜிகளுக்கெல்லாம் தெரியும் மத்த காரணர்களை எல்லாம் தொடுகிற பொழுது ஒவ்வொரு சுற்றுக்கும் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் ஆனால் இந்த குறிப்பிட்ட காரணம் அந்த இந்த மூலையிலிருந்து ஹஜரல் அசோத் கல்லில் ருக்குனை எமானியிலிருந்து ஹஜரல் அசோத் கல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இந்த குறிப்பிட்ட ரப்பநாத்நாத் துவாவை தான் பெருமானால் ஓதினார்கள் நமக்கும் ஓத பண்ணித்தார்கள் அவ்வளவு நபி நபித்தோடர்கள் ஒருவர் நபியை பார்க்க வந்தால் ஒரு நாள் இல்லை நபிகள் அவரை பார்க்க போனார்கள் உடம்பு முடியவில்லை என்று பார்த்தா அவரு குறுவி குஞ்சு மாதிரி ரொம்ப உடம்பு அப்படி ஒடுங்கி போயிருக்கிறது நல்லா இருந்தவருங்க திடீர்னு அப்படி குருவி குஞ்சா போயிட்டே பாண்டிங்கன்னு கேட்கிறாங்கல்ல அந்த மாதிரி அழிப்பாரு என்ன செஞ்சது என்னமும் செய்யல எது நோயெல்லாம் இல்லை திடீர்னு இப்படி

நான் செஞ்ச தப்பு தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை நாளைக்கு மறுமையில உண்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்டனையும் ஃபுல்லா சேர்த்து எனக்கு உலகத்திலே கொடுத்துருக்கு நாளைக்கு மறுமையில என்னையால் தாங்க இயலாது இந்த துவா செஞ்சேன் அப்படின்னாங்க அந்த சஹாபி ரசோதுல்லா செல்ல செல்லம் சொன்னாங்க அல்லா மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உலகத்திலே பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சான் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா பூமி பந்துக்கு மேல யாராவது வாழ முடியுமா இப்படியா கேட்குறது துவா எல்லாம் மன்னிப்பானனாச்சே

இத்தோடி முடிச்சிருக்க இது இதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு ரசூல் அலி சல்லா அலிஸ்லாம் சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக நாம் அதிசிலை பார்க்கிறோம் மகத்துவ மிக்க துவா அது பெருமானா அலிமுக்கு அல்லாவின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட துவா இந்த துவாவினுடைய இரண்டு பக்கங்கள் முதல் பக்கம் துனியாவிலும் நன்மையை குடு என்று கேட்க சொல்கிறான் அல்லா ஆகிரத்திலும் நன்மையை குடு என்று கேட்க சொல்கிறான் ஒன்றை புரிந்து கொள்வோம் இஸ்லாம் ரொம்பவும் இறுக்கமான மார்க்கம் கிடையாது மொத்தமா உலகத்தை உதலை தள்ளி போட்டு ஆகிரத்து என்ற சிந்தனையிலே வந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை உலகமும் வேண்டும் மருமையின் சிந்தனையும் வேண்டும் உலகமே வேண்டாம் எனக்கு எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் போட்டேன் எனக்கு துன்யா வேண்டாம் ஆகிரத்து மட்டும் போதும் என்று ஒருவர் பிடித்து கொண்டாலும் அந்த பாதை தவறு ஒருவர் ஆகிரத்தை தூக்கி எறிந்து விட்டு ஆகிரத்து நாளைக்கு மறுமை அதை அப்ப பார்த்துக்கலாம் இப்ப தேவை துன்யா இப்ப தேவை உலகம் இதுதான் எனக்கு இப்ப அசல் என்று அதை மறந்து அதை கைலிவு விட்டு இதை மட்டும் பிடித்து கொண்டாலும் தவறு ரெண்டுமே வேண்டும் ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன் சல்மான் அல் பாரிசி என்ற ஒரு சகாபி தன்னுடைய அன்பு நண்பர் அல்லாஹ் ரதிகல்லாக என்ற தோடரை சந்திக்க வீட்டுக்கு போகிறார் வீட்டில் நபித்தோடர் அபு தர்தா இல்லை அவர்களின் மனைவி துணைவியார் உண்முத்தர்தார் தான் பார்த்தா அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கிறார்கள் கணவன் ஊரில் இருக்கிற பொழுது மனைவி இப்படி இருக்கிறது சரியில்லையான்னு சொல்லி கேட்குறாங்க சல்மான் ரதியில் தானு என்ன இப்படி இருக்கிறீங்க நல்ல ட்ரெஸ் இல்லையா நல்லா உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்கிற அளவுக்கு உங்கள்ட்ட எதுவும் பண வசதி இல்லையான்னு கேட்டாங்க அந்த மாதிரி சொன்னாங்க எல்லாம் இருக்குது ஆனால் உங்கள் நண்பர் அபுத்தர் தான் எங்களின் மீதும் குடும்பத்தின் மீதும் மனைவி மக்களின் மீதும் எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கிறாரு பள்ளிவாசலுக்கு போனாருன்னா கிடையா கிடக்கிறாரு இரவெல்லாம் பள்ளி வீட்டுக்கு வந்தால் திருக்குறான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார் எங்களின் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை அவர் திரும்பி பார்க்காத பொழுது நான் எதுக்கு என்னையை நான் தயார்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றான் வந்தாங்க அபுதர் ரதியு சாப்பாடு தயார் செய்து வைக்கப்பட்டது சல்மான் அலி இல்லாவை நீங்கள் சாப்பிடுங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி என்று அபுதர் சொல்கிறார் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை மட்டும் எப்படி கவனிப்பது நன்றாக விழுந்து விழுந்து கவனிப்பதா இல்லை நாம் சேர்ந்து உட்கார்ந்து அவரோடு சாப்பிட்டு கவனிப்பது இதுதான் கண்ணியம் சல்மான் கேட்டாங்க ரவி எல்லா நீங்களும் சேர்ந்து உட்காருங்கண்ணா இல்ல இல்ல நோம்பு நீங்க நானா சாப்பிடறது இல்லை நீங்க என் கூட சாப்பிட நானும் சாப்பிட மாட்டேன் என்ன பெரிய ஒம்பா போச்சு ஆமா நோன்பு தானே பரவாயில்ல பின்னா கலாச்சரிச்சிக்கலாம் நோம்பு போறீங்க என் கூட சாப்பிடுங்க சாப்பிட்டா ராத்திரி இரவு தங்க வேண்டும் இரண்டு பேரும் தங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள் படுக்கையை விரித்தால் அவுத்தர் தான் பாய எல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறாரு எங்க போறீங்க தொழுவோ போறேன் பள்ளியாசருக்கு போறேன் சாம் படுங்க கீரை கொஞ்ச நேரம் தான் ஆச்சு மறுபடியும் எந்திரிக்கிறாங்க படுங்க மறுபடியும் எந்திரித்தார் இரவிலே இரண்டு மூன்று தடவைகள் இரவினுடைய பிற்பகுதி வந்தவுடன் அதிரு தபு தருதாவை அதிரு சல்மான் எழுப்பி விடுறாங்க இப்போ எந்திரிச்சு தொழுவுங்க இதுதான் தகச்சத்தினுடைய நேரம் தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இன்னல் இரப்பிக்க அலை கஹக்கா நீங்கள் உங்கள் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது ஓகே இன்னலி நப்சிக்க அலை ஹக்கா உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது அதை செய்யணும் சரியா உங்கள் குடும்பம் உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் பொறுப்புகள் என்று சில விஷயங்கள்லாம் ஆக வேண்டும் அவர்களுடைய உரிமைகளை அவர்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் எல்லாம் தொடர்ந்து அப்படி பள்ளிவாசலை தோண்டு அப்படியே அலைவது என்பது மார்க்கத்தில் கடமையானதல்ல அது வந்து சரியானது அல்ல என்று அதற்கு அபுதரிதாவுக்கு அதற்கு சல்மான் பாட நடத்துனாங்க அவங்க கொஞ்சம் ரொம்ப ஊரியவர்கள் போயிட்டாங்க இந்த மாதிரி நான் தொழுதுட்டு இருந்தேன் நோம்பு வச்சிருந்தேன் என்னை நோம்பு தர சொன்னாரு தொழுகிற எந்திரிச்சு போனான்னு பார்த்தா என்னை படுக்க வச்சு இரவினுடைய பிற்பகுதியில் எழுந்து தொழு வைத்தார் இப்படி இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அஜரத் ரசூல் உள்ளாவி இடத்துல சல்மான் இல்லாவை பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன பொழுது ரசூல்லா சல்மான் ரத்தியுள்ளாவிற்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்க சதர்த சல்மான் சல்மான் மிகச்சரியானதை சொல்லியிருக்கிறார் சத்தியத்தை சொல்லி இருக்காரு

அல்ல அவருக்கு என்ன செய்வான் போதும் மனதை விளங்கணும் தான் கூடாது மோகம் கூடாது அப்படியே அதிலே குப்புற கடந்து படுத்து கடந்து அதையே காலை பிடித்துக் கொண்டிருப்பது கூடாது பாருங்க பாருங்க யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்ல அவருடைய உள்ளத்துல ஹினா என்ற தன்மையை கொடுத்துடுவாங்க அதாவது போதும் என்கின்ற மனதை கொடுத்து விடுவாங்க போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிறான் தமிழ இல்லையா ரெண்டாவது பாருங்க அவருக்கு துன்யால என்னென்ன காரியெல்லாம் ஆகணுமோ அதையெல்லாம் அவருக்கு சரி செஞ்சு கொடுப்பான் ஏன்னா இவருடைய மோகம் உள்ள ஆக்கிறது நோக்கி இருக்குது அத்தத்துகு துன்யா வகைய ராகிபா அவர் காலால உதறி விட்டாலும் அவருக்கு பின்னாடி துன்யா ஓடி ஓடி வரும் உலகத்தை அல்லா கால் வந்து கொடுப்பான் உன்னாச்சா அடுத்து ஒமன் காணத்தி துன்யா ஹம்மகு யாருக்கு துன்யாவின் மீது மோகம் இருக்கிறதோ ஃபர்ஸ்ட் ஆகிரத்தின் மீது மோகம் ரெண்டாவது துன்யாவின் மீது மோகம் யாருக்கு துன்யாவையே கட்டி பிடித்து கொண்டு முசாபா மோனக்கா செய்து கொண்டே கிடக்கிறார்களோ அல்லா சொல்றான் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருப்பாரு ஒரு விதமான அவர் பொருளால் ஏழை கிடையாது மனதால் ஏழை அல்ல அப்படி ஆக்கிடுவான் அவர் மனதால் அவரை இல்லாதவராக ஆக்கிவிடுவான் இரண்டாவது சொன்னாங்க ஓ ஃபர் ரக்க அல்ல அவருக்கு வர வேண்டிய காரியத்தை ஃபுல்லாக அல்லாஹ் பிரிச்சு பிரித்து போடுவான் கையில கொண்டு மாட்டான் வராது உலம் ஏற் மின துனியாக இல்லாமல் குத்தினர அளவு அவர் முட்டி மோதி பார்க்குறாரு ஓடி பார்க்குறாரு ஆடி பார்க்குறாரு கட்டி பிடிக்கிறாரு ஆனால் அவருக்கு தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் வந்து சேரும் அதெல்லாம் இருக்க சொந்த சொல்கிறாங்க இப்போ அன்பானவர்களே ஆகிரத்து வேண்டாம் என்று துன்யாவோடு மோகத்தோடு இருப்பது கூடாது அதே நேரத்திலே துன்யாவை தேடலாம் தேவைக்கு தக்கவாறு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் போனால் இந்த துவாவினுடைய முதல் பகுதியே இறைவா துன்யாவின் நன்மையை எங்களுக்கு கொடு என்று கேட்க கேட்க சொல்கிறான் அல்லா இந்த துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் அன்பான சகோதரர்களே மதினாவுக்கு ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போகிற பொழுது கடுமையான வறுமை பஞ்சம் அங்கே சூழ்ந்திருந்தது அந்த மதீனாவை பெருமானார் பத்து ஆண்டில் எப்படி மாத்தினார்கள் வரலாற்றை நீங்கள் திருப்பி பாருங்கள் தெரியும் மதீனாவின் ஆரம்ப கட்டத்தில் யாராவது மரணித்துவிட்டால் அவர்கள் கடன் சுமையோடு இறந்து போனால் பெருமானார் கடனை நிறைவேற்றுவதற்கு ஆள் இருந்தால் தொலைவைப்பேன் இல்லை என்றால் சல்லுவாலா சாஹிபிக்கும் நீங்களே உங்க ஆளுக்கு தொலை வச்சிங்கன்னு போயிடுவாங்க அப்படி இருந்த மதீனா வெறும் பத்து வருஷத்துல அந்த மக்களை எப்படி பொருளாதாரத்தினை மேம்படுத்தினார்கள் என்றால் அந்த அரசு எவ்வளவு முன்னேற்ற பாதையில் போனது என்றால் சொன்னாங்க சொத்து எங்களுக்கு வேண்டாம் அவங்களுடைய கொடுக்கட்டும் யாராவது கடன் விட்டு போனீர்கள் என்றால் அந்த கடனை அடைப்பதற்குரிய வாரிசார்கள் அந்த நபருக்கு இல்லை என்றால் அந்த கடனின் சுமையை அடைக்கக்கூடிய பொறுப்பை என் அரசாங்கம் ஏற்றெடுக்கும் பொருளாதாரத்தில் அவ்வளோ உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டினாங்க நபிகள் நாயகம் சொல்லி செல்லம் ஏன் நிப்பாட்டினாங்க அப்படின்னா துன்யா இல்லைன்னா பொருளாதார வசதி இல்லைன்னா ஒரு கட்டத்தில் என்னவாகும் மனிதனின் மனம் திசை மாறி போய்விடும் தவறில் போய் விழுந்து விடுவான் ஏன் ஆபத்து ஆபத்து அவனுடைய ஈமானே பறிபோகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போய்விடலாம் காரணம் முஸ்லீம் ஆகிட்டோம் நாங்கள் யாருமே எங்களை கவனிக்கல எந்த ஒரு அனுசரிப்பும் இல்லை எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இல்லை பின்ன என்னத்தை ஓட்டு இந்த மார்க்கத்தில் இருக்க என்று போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு காதல் ஐயன் ஐய குஃப்ரான் நாங்கள் சொல்ல ஆலேசு ஏழ்மை பக்கம் போய் அவனை சேர்த்து எனவே உலகத்தின் விஷயத்திலே நன்மையை அடைவதற்கு காசு பணங்களை சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சிக்கலாம் அது அளவோடு இருக்க வேண்டும் உலகத்தில் வாழ வேண்டும் உள்ளம் உலகத்தோடு இணையாமல் வாழ வேண்டும் அதான் வாழ்க்கை ஆரிஃபின் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் அது அபுஹனி பாலமாக மிகப்பெரிய செல்வந்தர் அதற்கு அப்துல் காதிர் ஜீலானி குர்திசெல்றோம் மிகச்சிறந்த இறைநேசர் ஆனால் அவர்கள் மிகப்பெரிய வாணிபம் செய்யக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முதலாளி எல்லாம் இருந்துச்சு ஆனால் அவங்களுடைய உள்ளம் இருக்க அது வந்து இந்த உலகத்தோடு மயிலான் ஆகலை அப்படி ஒன்றி போகவில்லை இரண்டரை கலக்கவில்லை அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு அன்பான சகோதரர்களே இப்போ துன்யாவில் நன்மையை கேட்கணும் அல்லாட்டு நீங்கள் கேட்கலாம் துன்யாவில் நன்மை எப்படின்னு கேட்குறது எதை கேட்க நன்மைன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க அன்பான சகோதரர்களே அதற்கு அழியவனோ அபித்தாளி ரதியல்லாக சொல்லுகிறார்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகிறார்கள் அதற்கு செய்யுதுனா அழி ரதியல்லாம் சொன்னாங்க துன்யாவில் நன்மை என்றால் என்ன ஒரே ஒரு விஷயம் தான் நன்மை அல் மரு அத்து சாலிஹா ஒரு மனிதனுக்கு நல்லொழுக்கம் உள்ள மனைவி அமைய பெறுவது அவனுக்கு துன்யாவினுடைய பெரிய நன்மை நாங்கள் சொன்னாச்சு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ங்கிறான் தமிழ் இல்லையா

ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இரையச்சத்தை அதிகரித்து கொடுத்தாங்க இரையச்சம் கிடைக்கப்படுவது பெரிய பாக்கியம் இறையச்சத்தோடு அவருடைய வாழ்க்கை கழிகிறது அவருடைய பார்வை அவரின் அவருடைய நடவடிக்கை எல்லாம் அல்லாவின் அச்சத்துக்கு உட்பட்டு இருக்கிறது இது பெரிய அருள் கிப்ட் இதுக்கு பின்னாடி அந்த அடியாருக்கு அல்லாஹ் எதை கிப்டா கொடுப்பானா அதற்கு ரசூல்லா சொன்னாங்க நல்ல உள்ள ஒரு பெண்ணை அவனுக்கு துணையா அல்லாக்குவான் அந்த பெண்ணுக்கு நாலு தன்மருக்கு நாங்கள் சொல்லுவோம் ஒரு சாலிகான நல்லொழுக்கம் உள்ள பெண்ணாக இருந்தால் நான்கு சிறப்பு தன்மங்கள் இருக்கும் இன் அமரஹா இவன் சொன்னால் அதை அப்படியே அவள் கேட்பாள் இவர் போட்ட கோட்டை அந்த அம்மா தாண்டாது இவர் சொல்லுக்கு அப்படியே கேட்டு நடப்பாள் தன் மனைவியை ஆசையோடு பார்த்தால் இவரை அந்த பெண் சந்தோஷப்படுத்துவாள்

தன்னுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கற்பையும் பேணி பாதுகாப்பால் இந்த நாலு தன்மை இருக்கக்கூடிய பெண்ணே சாலிகான பெண் என்றால் என்றார்கள் பெருமான சந்தன உயர்ந்த நல்லொழுக்கம் உள்ள பெண் இந்த நாலு அடையாளம் உட்பட்டவர்கள் நீங்க யோசிங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னென்ன தன்மைகள் எல்லாம் இருக்கிறதா அதற்கு ரசூல்லா சொல்லாசன் சொன்னாங்க பாருங்க ஒரு மனிதனுக்கு துணியால அல்லாஹ் நல்லதை கொடுக்கணும்னு நான் என்ன கொடுப்பானா மூணு கொடுப்பானாமா ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் தருகிற நற்பேர்கள் மூணு முக்கியமானது மொத விஷயம் நல்ல சாலிகான பிள்ளையே அவனுக்கு ஜோடியாகுவான் ஒன்று ரெண்டாவது அல் மஸ்கனு நல்ல விசாலமான குடியிருக்கக்கூடிய வீட்டை தருவான் இந்த வீட்டுக்கு போனாலும் அவருக்கு சந்தோஷம் கிடைக்கும் மூணாவது சொன்னாங்க அல் சாலி தான் வைத்திருக்கக்கூடிய வாகனம் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் நல்ல வாகனத்தை அவருக்கு அல்லா தருவான் இந்த மூன்றும் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் நன்மையை நாடினால் தரக்கூடியது என்று அதர்திர சூலும் தாஹி செல்லல் லாலே சொல்லி சொல்லிருக்கிறார் அதரது இவனு கசீர் ரஹ் தன்னுடைய தப்சீனுடைய விரிவுரையிலே இதே வசனத்திற்கு விளக்கம் எழுதிருக்கிறார்கள் பிரபண ஆத்னா புத்துன்யா ஹசனா இறைவா எங்களுக்கு இந்த உலகத்திலே நன்மையைக் கொடு என்றால் என்ன நன்மை ஏழு விதமான நன்மைகள் இருக்கிறது உலகத்தில் ஏழு விதமான நன்மையை தான் அந்த அடியார்களை கேட்க சொல்கிறான் அதை விட பெரிய செல்வம் உலகத்தில் ஒன்றும் கிடையாது அந்த ஆரோக்கியம் எவ்வளவு பெரிய செல்வம்ன்றது இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது அதுவும் இதுபோன்ற உண்டான நோய்க்கு முகம் கொடுத்திருந்தால் அந்த வேதனையை சுவைத்திருந்தால் எவ்வளவு சிரமமான ஒரு சூழல் என்பதை உணர்ந்திருக்கிறோம் ஆரோக்கியம் பெரிய நன்மை இரண்டாவது நல்ல சொந்தமான வீடு விசாலமான வீடு இதுவும் உலகத்தில் அல்லா தரக்கூடிய தான் மூன்றாவது நல்லொழுக்கம் உள்ள பெண்மணி இங்க நல்லா கவனிக்கணும் திரும்ப திரும்ப உலகத்தின் நன்மையை பற்றி பேசுகிற பொழுது எல்லா அறிஞர்களும் நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லமுடிய அறிவிப்புகளும் ஹதீசனுடைய வார்த்தைகளும் அதற்கு விளக்கம் தருகிற பெருமக்களும் எல்லாம் சொல்லக்கூடியது நல்லொழுக்கம் உள்ள மனைவி நல்லொழுக்கம் உள்ள மனைவி நாலாவது இவருக்கு சீரமோல்லாம் சொல்றாங்க நன்மைகள் செய்யக்கூடிய பிள்ளைகள் வெறும் பிள்ளைகள்னு சொல்லலை இங்கே கவனிக்கணும் பெற்றோர்கள் அப்ப எப்படி தம்மனுடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் நன்மைகள் செய்யக்கூடியவர்களாகவும் உருவாக்கணும் அது யாருக்கு பொறுப்பு யாருக்கு கடமை பெற்றோர்கள் மீது கடமை இப்போ நன்மைகள் செய்யக்கூடிய பிள்ளைகள் ஒருவருக்கு கிடைக்கப்பட்டிருந்தால் இந்த துன்யாவினுடைய நளவு கொடுக்கப்பட்டவர் என்று பொருள் அஞ்சாவது சொன்னாங்க ரிசுக்கு உன் விசாலமான ரிசுக்கு அல்லாஹ் தந்துருக்கிறான் நல்ல வாழ்வாதாரத்தில் எல்லா விசாலத்தை தந்துருக்கிறான் இதுவும் இந்த உலகத்தினுடைய நன்மை தான் ஆறாவது சொன்னாங்க பயன் கல்வி கல்வி எந்த ஆகிரத்திலும் தருமோ அந்த ஒருவருக்கு கிடைக்க பெருமையானால் இந்த உலகத்தின் நன்மை கிடைக்கப்பட்டவர் ஏழாவது அமலே சாலிகான நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் இந்த ஆறு இருக்கு ஆனா அவர்கிட்ட வந்து அமல் இல்லை நல்ல நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கப்படவில்லை என்றால் துணியாவினுடைய கைர் அவருக்கு இல்லை என்றால் துணியாவின் நன்மை அவருக்கு இல்லை என்று பொருள் அன்பான சகோதரர்களே இப்போ துன்யாவின் நன்மையை கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நன்மைகள் எதுவெதுவெல்லாம் உண்டு என்பதையும் அறிஞர்கள் நமக்கு விளக்கி தருகிறார்கள் என்றால் அன்பான சகோதரர்களை இதையெல்லாம் நாம் அல்லாவிடத்தில் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் இந்த துபாவை ஓதுகிற பொழுது இதனுடைய பொருளை இதனுடைய ஆத்மார்த்தமான வார்த்தைகளிலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை இது எதை கேட்க அல்லாம் நம்மை பணிக்கிறான் என்பதை உணர்ந்து கேட்கிற பொழுது நிச்சயமாக அல்ல அதையெல்லாம் நமக்கு தருவான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை எல்லாம் கேட்குறீங்க அதாவது நல்லொழுக்கம் உள்ள மனைவி கிடைப்பது என்பது மிகச்சிறந்த நன்மை உலகத்தின் நன்மை என்று சொல்கிறீர்கள் ஆமாம் இந்த மாதிரியான பாக்கியம் வாய்ப்பு எங்களுக்கு பெறவில்லை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதுக்கும் பெருமானா சொல்வார்கள் ஒரு பெண்ணை நீங்கள் தேர்வு செய்கிற பொழுது எந்த அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும் ஒரு ஆணுக்கு பெண்ணை ஒரு ஆண் மகனுக்கு மனைவியை தேர்வு செய்கிறார் அவர் எப்படி தேர்வு செய்ய வேண்டும் எதை அளவுகோலாக வைக்க வேண்டும் நாலு விஷயத்தை அளவுகோலாக பொதுவாக சமூகம் வைக்கும் நல்ல பொருளாதார பின்புணம் உள்ள பெண்மணி நல்ல குடும்பம் பெரிய நல்ல வசதி வாய்ப்பான குடும்பம் ஒலி ஹசபிஹா நல்ல பேர் வாங்கின குடும்பம் ஊர்ல பெரிய பேர் இருக்கு அந்த குடும்பத்துக்கு ஒலி ஜமாலிஹா நல்ல அழகு சௌந்தரியம் உள்ள பெண் மூணாச்சா அசுல்லா சொன்னாங்க நாலாவது மார்க்கப்பட்டுள்ள பெண் இந்த நாளையும் சொல்லி சொன்னாங்க உன் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்றால் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மனம் அப்படி மனம் முடிச்சுட்டா உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாகும் அதோடு மட்டுமல்ல இந்த உலகத்தில் நன்மையை கிடைக்கப்பட்ட மனிதர்களின் பட்டியலில் நீரும் சேர்ந்து விடுவாய் என்று அதற்கு ரசூலுல்லாய் சல்லாசன் சொல்றாங்க மார்க்கப்பட்டுள்ள நிலையில் நமக்கு மனைவி அமைய பெறவில்லை என்றால் மார்க்கப்பட்டு மிக்கவர்களாக உருவாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது நான் முடிக்கும் பொழுது என்னுடைய மனைவிக்கு மார்க்க ரீதியில அந்த அளவுக்கு பெரிய நாலேஜ் இல்ல பெருசா குறானுவது தெரியல பெருசா மார்க்கத்தை பத்தி அல்லாவை பத்தி ரசூலை பத்தி தெரியல பின்ன நான் என்ன செய்யறது இப்பவும் ஒன்னும் குறைஞ்சு போகாது அல்லாவை பற்றி தூதரை பற்றி மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை பற்றி சொல்லி சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது உருவாக்கலாம் முடியும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மார்க்கப்பட்டு மிக்கவர்களாக உருவாக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்கிறது நிச்சயம் முடியும் எனவே உண்டான முயற்சிகளை முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்பதையும் நாம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் கூற சொல்லுகிற இந்த துவாவின் முதல் பகுதியை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் ரப்பநாத்யா ஹசனா துன்யாவிலே நன்மையை கொடு அந்த நன்மை என்னென்ன என்பதை எல்லாம் விரிவாக்கம் செய்திருக்கிறோம் ஆகிரத்தினுடைய நன்மைகள் என்ன என்பதை குறித்து